விஜய் டிவியின் பாக்கியலட்சுமி சீரியலின் இன்றைய எபிசோடில் ராமமூர்த்தியின் எண்பதாவது பிறந்த நாளையொட்டிய நிகழ்வுகளை மையமாகக் கொண்டு அடுத்தடுத்த காட்சிகளை ஒளிபரப்பு செய்தது. ராமமூர்த்தியின் சதாபிஷேகம் கோயிலில் வைத்து மிகவும் சிறப்பாக நடந்த நிலையில் எழில் இந்த நிகழ்ச்சிக்கு வருவாரா என்று குடும்பத்தினர் அனைவரும் மனத்தாங்களுக்கு உள்ளாகின்றனர். இந்நிலையில் அமிர்தா மற்றும் குழந்தை நிலாவுடன் எழில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். இதனால் அனைவரும் மிகவும் சந்தோஷத்துடன் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றனர். செழியன் மாமனார் ஜோசப், பழனிசாமி, செல்வி மற்றும் ரெஸ்டாரண்ட் ஊழியர்கள், உறவினர்கள் என அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொள்கின்றனர். நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்ற நிலையில் செழியனிடம் பேசும் கோபி அவர்கள் எண்பது பிறந்த நாள் விழாவிற்காக கோயிலில் இருப்பதை தெரிந்து கொள்கிறார். தொடர்ந்து ராதிகாவிடம் தன்னுடைய மனத்தாங்களை வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய அப்பாவின் சதாபிஷேக விழாவிற்கு தனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்பதை பற்றி கூறி அவர் வருந்துகிறார். பாக்யாதான் இதற்கெல்லாம் காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டுகிறார். தொடர்ந்துதான் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளப் போவதாகவும் ராதிகாவையும் நிகழ்ச்சிக்கு வருமாறு கோபி கூப்பிடுகிறார். ஆனால் கோபியே நிகழ்ச்சியில் அனைவரிடமும் அவமானப்படப் போவதாக சுட்டிக்காட்டும் ராதிகா, நானும் வந்து அவமானப்பட விரும்பவில்லை என்று கூறுகிறார். ஆனாலும் கோபி கோயிலுக்கு செல்கிறார். ராதிகா கூறியதைப் போலவே அவர் அங்கு அவமானப்படுகிறார். அங்கு அவர் அழையாத விருந்தாளியாகவே பார்க்கப்படுகிறார். அவர் ஏன் வந்தார் என்பதாக ராமமூர்த்தி, ஈஸ்வரி உள்ளிட்ட அனைவருமே பார்க்கின்றனர். ஆனாலும் தன்னுடைய அப்பாவின் முக்கியமான இந்த நிகழ்ச்சியில்தான் கலந்து கொள்ள வந்ததாக கோபி கூறுகிறார். யாருக்கு யார் அப்பா என்று ராமமூர்த்தி கேள்வி எழுப்புகிறார். தொடர்ந்து ஈஸ்வரியும் ஆத்திரத்துடன் பேசுவதாக காணப்பட்டது. இந்நிலையில் ஜெனியின் அப்பா ஜோசப், பழனிசாமி உள்ளிட்டவர்கள் நல்ல விஷயம் நடக்கும்போது எதற்காக குழப்பம் என்பதாக பேசுகின்றனர். இதனிடையே பாக்யாவும் கோயிலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், அவர்களை போக சொல்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை என்பதாக கூறுகிறார். இதனிடையேதான் கண்டிப்பாக ஒரு ஓரமாக நின்றாவது விழாவை முழுவதுமாக பார்த்துவிட்டுதான் போவேன் என்று கோபி கூறுவதாக இன்றைய எபிசோடில் அடுத்தடுத்த காட்சிகள் காணப்பட்டன.